எனது அன்பார்ந்த யூடியூப் நேயர்களே, இன்றைய தலைப்பாக ஒரு சின்ன வீடியோ தான். இனிமேல் என்னுடைய வீடியோக்கெல்லாம் ஒரு 10 நிமிஷத்துக்கு மிகாமல் குறைச்சிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால் ஒரு லென்த்தியான சப்ஜெக்டாக இருந்தாலும் அதை சாப்டர் வைஸ் பிரித்து பல தலைப்புகளில் உங்களுக்கு 10 நிமிஷம் 10 நிமிஷம் மாதிரி கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். அதனால் என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. உங்களுடைய சௌகரியத்துக்காக 10 நிமிஷமாக குறைச்சிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டன் அமுக்குங்க, லைக் போடுங்க. உங்களுக்கு மிக்க நன்றியுடையவனாக இருப்பேன். நல்ல விஷயங்கள் நிறையா சொல்கிறேன், மேலேருந்து வர்ற விஷயம் சொல்கிறேன், எனக்கு தோன்ற விஷயம் சொல்கிறேன். எனக்கு ஆண்டவன் அந்த ஒரு சின்ன ஒரு திறமையை கொடுத்துருக்குறான், இந்த பேச்சு திறமையை, சிந்திக்கும் திறமையை கொடுத்துருக்குறான். அதை கொண்டு உங்களை நான் நல்வழிப்படுத்தவும் சந்தோஷப்படுத்தவும் உங்களுக்கு ஆறுதல் அளிக்கவும் தான் இந்த யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்கேன். மற்றபடி துட்டுக்காக இல்லை. இப்போது ஒரு சின்ன ஒரு தலைப்பு, பிரார்த்தனையும் பகுத்தறிவும்னு வச்சுருக்கேன். ஏற்கனவே என்ன இப்போ தலைப்பு பிரார்த்தனையும் பகுத்தறிவும். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஒரு நிமிஷம் தான் ஆகுது இன்ட்ரொடக்ஷன்லேயே, குயிக்காக வர்றேன். மனமும் பிரார்த்தனையும்னு MS உதயமூர்த்தின்னு ஒரு பெரிய அவர் டாக்டரேட் படித்து அமெரிக்காவில் ப்ரொஃபஸராக இருந்தவர். அப்புறம் அந்த வேலையை விட்டுட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. மனமும் பிரார்த்தனையும், ஆள் மனம், இந்த மனசை பற்றி நிறைய எழுதியிருக்கிறாரு ஒரு சயின்டிஃபிக்காக. அந்த புஸ்தகம் கிடச்சா பாருங்கள், அதில் மனமும் பிரார்த்தனையும் எழுதியிருப்பார். அதில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அதை நான் சொல்ல வரல, அதுக்கு சொல்கிறதுக்கு நான் ஏன் இந்த வீடியோ போட்டுக்கிட்டு, என்னது மனமும் பகுத்தறிவும், அவர் அது பிரார்த்தனையும் பகுத்தறிவும் என்னது, அவரது மனமும் பிரார்த்தனையும். அதில் ஒரு இன்ட்ரடக்ஷன். மனமும் பிரார்த்தனையில் பார்த்தீங்கன்னா, பிரார்த்தனை என்பது என்னென்னா ஆட்டோ சஜஷன். நம்ம மனசுக்கு நம்மளே திரும்ப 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 ஒன்று சொல்லிக்கிட்டே இருந்தால் நம்ம ஆள் மனசை அதை ஏற்றுக்கிட்டு அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிருமா, அதுதான் பிரார்த்தனை பலிக்குதுங்கிறாங்க அப்படின்னு அதில் சொல்லியிருப்பார். சிக்மண்ட் ஃப்ராய்டோடைய கருத்துக்கள், இன்னும் மேற்கத்திய மனோவியல் வல்லுநர்களுடைய கருத்துக்கள்லாம் எடுத்தாண்டிருப்பார். அதில் வந்து மைண்டை 3 வகையாக பிரிக்கிறார். Conscious mind, subconscious mind, unconscious மைண்டுன்னு அவர் சொல்லுவார். அதுக்கு தமிழில் உணர்வு மனம், அதாவது அல்லது மேல் மனம், உள்மனம், ஆழ்மனம் அப்படின்னு அதை தமிழ் படுத்தியிருப்பார்.
இந்த வெளிமனம் என்று சொல்லக்கூடிய உணர்வு மனம், கான்சியஸ் மைண்டுங்கிறது நம்மளுடைய கண்ட்ரோலில் இயங்குறது. அதாவது இப்போ நான் இந்த வீடியோ பேசணும், அல்லது இன்றைக்கி ஊருக்கு போகணும், அல்ல போகலாமா, இன்னைக்கு கோர்ட்டுக்கு போகணும், என்னென்ன பேசணும், இப்படிலாம் திங்க் பண்ணுறது மனசை வச்சு தான் பண்ணுறேன். இதுக்கு பேர் கான்சியஸ் மைண்ட். என்னுடைய கான்சியஸ், நான் குணாளன் வக்கீலுங்கிற கான்சியஸோடு நான் திங்க் பண்ணி செயல்படுறேன். இந்த அன்றாட வாழ்க்கைக்கு இந்த கான்சியஸ் மைண்ட் அவசிய தேவை. இதுதான் இப்போ நான் இருக்கேங்கன்னு தெரியறதுக்கும். மயக்க மருந்து கொடுத்துட்டா அந்த கான்சியஸ் மைண்டு போயிடும். சப்கான்சியஸ் மைண்டுங்கிறதுன்னா நம்ம ஆழ்மனம் அல்லது உள்மனம். அப்போ அதில் பார்த்தீங்கன்னா அந்த உள்மனத்தில் பார்த்தீங்கன்னா என்ன வருதுன்னா, நம்மளுடைய கண்ட்ரோல் இல்லாமல் நடக்கக்கூடிய செயல்கள். உதாரணத்துக்கு இருதயம் துடிக்குது, நிறுத்தினா நிறுத்த முடியுமா? இப்போ நான் போயிட்டுருக்கேன் பைக்கில், நிறுத்துனா நிறுத்துவேன். இருதயமே நிறுத்தினா நிறுத்த முடியுமா? மூச்சே செத்தனாலே அடக்கலாம், அதுக்கு மேலே அடக்க முடியாது. செரிக்குது, உடம்பு செரிக்கிறது செரிக்காத அதன் இஷ்டம் இல்லைங்களா? அது போல் உடம்புக்குள்ளே ரத்த ஓட்டம் ஓடுது, நரம்பு மண்டலம் இயங்குது, கிட்னி சிறுநீரை பிரிக்குது, இதெல்லாம் வந்து இயற்கையாக நடக்குதுன்னா அதுக்கு ஒரு மனம் தேவை, சப்கான்சியஸ் மைண்டு. அது நம்ம கண்ட்ரோலில் இயங்காது. இது சப்கான்சியஸ் மைண்டு. அன்கான்சியஸ் மைண்டு அல்லது ஆள் மனங்கிறது என்னென்னா, இது கான்சியஸ் அன்கான்சியஸ்ங்கிறது பொருத்தமான, அதுக்கு உணர்வுங்கிறது கிடையாது. அதான் என்ன உணர்வு கிடையாது, நான் என்கிற இந்த குணாளனாகிய நான் என்கிற உணர்வு கிடையாது அதுக்கு. இப்போ அதனால தான் என்ன பண்ணுறேன், அன்கான்சியஸ் இல்லாமல் அதுக்கு சூப்பர் கான்சியஸ் மைண்டுன்னு வச்சுட்டாங்க. அந்த அன்கான்சியஸ் மைண்டுங்கிறதுக்கு மேலே சூப்பர் கான்சியஸ்னா பிரபஞ்ச மனம். இறைவன் அங்கு தான் உரைகிறார், இறைவனே நானாக உள்ளே இருக்கிறார். நான் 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 ஒரு மனம் இருக்குது உள்ளுக்குள்ள. அந்த நான்லேருந்து கிளைத்தெழுவது தான் சப்கான்சியஸ் மைண்டு, கான்சியஸ் மைண்டு. அப்போ அடிப்படை இறைவனுடைய மனம், இறைவனுடைய ஆத்மா, இறைவனுடைய மனம் தான் நம்ம மனசுக்குள்ளே இருக்குன்னு அது இது வகையான இதை அடிப்படை புரிஞ்சுங்க. இப்போது மணி 4 நிமிஷம் தான் ஆகுது. இந்த நம்ம மனசுக்குள்ள prayer பண்ணும்போது கான்சியஸ் மைண்டில் ப்ரே பண்ணி ப்ரே பண்ணி ப்ரே பண்ணி திருப்பி திருப்பி இப்போ ஒன்று வச்சுங்களேன், நான் 10 லட்சம் சம்பாதிக்கணும், நான் 10 லட்சம் சம்பாதிக்கணும், அல்லது ஒரு இந்த வீட்டை வாங்கணும், இந்த வீடு ஒரு வீடு எனக்கு அமையணும், ஒரு வீடு அமையணும், அப்படி அப்படி அப்படின்னு நினச்சிட்டு ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆண்டவன்ட்டெல்லாம் ப்ரே பண்ணுறேன் டெய்லி. பண்ண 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 அந்த மைண்டு பிரெயின்லேருந்து மைண்டுக்கு போய் கான்சியஸ் மைண்ட்லேருந்து அது சப்கான்சியஸுக்கு உள்ளே தள்ளப்படும். சப்கான்சியஸ் மைண்டில் ஒரு விஷயம் பதிஞ்சிருச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உடனே செஞ்சு முடிச்சிடும். அதுக்கு அவ்வளோ மாயசக்தி இருக்குது, உடனே செஞ்சு முடிச்சிடும். யார் யாரை எப்படி எப்படி கொண்டு இந்த வீடை வாங்கணும் அப்படின்னா அது யார் யாரை எப்படி எப்படி மாற்றி கீற்றி கொண்டு வந்து அமைச்சு கொடுத்துரும். அதுக்கு பேர் பிரார்த்தனை பலித்து விட்டது என்று. இந்த சப்கான்சியஸ் மைண்ட் எதுலேருந்து செயல்படுது? இந்த சூப்பர் கான்சியஸ்லேருந்து.
அதுக்கு தெரியும் இந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் வர்றது. ஏன்னா சூப்பர் கான்ஷியஸ் மைண்டு தான் அந்த சப்கான்ஷியஸ் இயக்குது. ஏன்னா அதுதான் அடியில் இருக்குது. அதை நம்ம அன்கான்ஷியஸ்னு நம்ம சுதயமூர்த்தி சொல்லியிருப்பார். அதை வேட மாற்றிட்டாங்க. ஆள் மனம்னு வச்சுக்க, இங்கிலீஷ் வேண்டாம். ஆள் மனதில் இருக்கிற இறை மனம், பிரபஞ்ச மனம் இந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் வர்ற எண்ணத்தை அலசி பார்க்கும். ரைட், நியாயமான கோரிக்கை தான், நிறைவேற்று அப்படிங்கிறதுக்கு பேர் தான் பிரார்த்தனை பலிக்கிறதுன்னு. இதுதான் பிரார்த்தனை பலிக்கும் விதங்க. அப்போ யார் பிரார்த்தனைக்கு பலன் அளிக்கிறா? அந்த சூப்பர் கான்சியஸ் மைண்டில் இருக்கிற இறை மனம், பிரபஞ்ச மனம் அப்படின்னு சொல்கிறோம்ல, பரபிரம்மத்தின் மனம்னு, கடவுள் மனம்னு, அதுதான் நம்ம பிரார்த்தனைக்கு பலன் அளிக்குது. அதனால் இறைவன், நம்ம வெளில கும்பிட்ற இறைவன் தான் பலன் அளிக்கிறான்னு வச்சுக்கோம். இந்த பிரார்த்தனை பகுத்தறிவுன்னு ஏன் எடுத்துக்கிட்டேன்னா, பகுத்தறிவுனா இப்போ நான் சரி திரும்ப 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 சொன்னால் அந்த ஒரு எண்ணம் சப்கான்சியஸ்க்கு போய் நான் அந்த மனம் அந்த பிரார்த்தனை பலிக்கும்னா, இப்போ நான் உட்காந்துக்கிட்டு 67 வயசு, நான் ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆகணும், அல்லது சாதாரணமாக டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ஆகணும், டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ஆகணும், டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ஆகணும், கோயிலெல்லாம் வேண்டுறது, இங்கெல்லாம் வேண்டுறது, பிரார்த்தனை பண்ணுறது, தியானம் பண்ணுறது, ஆனால் நடக்குமா சொல்லுங்கள்? எனக்கு 67 வயசு, ஜட்ஜ் ஆகிறதுக்கு ஏஜ் பாராகி போச்சு, நடக்குமா? அப்போ பிரார்த்தனை எப்படி இருக்கணும்? பகுத்தறிவோடு இருக்கணும். எப்படி பகுத்தறிவுனா, இப்போ ரீசெண்டாக எலெக்ஷன் ரிசல்ட் வந்துச்சு. ஸ்டாலின் முதல்வர் அவர்களை கேட்டாங்க நிருபர்லாம், உங்களுக்கு முதல்வர் பிரதமர் பதவியை பற்றி நீங்கள் வாய்ப்பு கேட்பீங்களான்னு. அப்போ ஸ்டாலின் சொன்னார், என் உயரம் எனக்கு தெரியும்னு. அதுக்கு என்ன அர்த்தம்? எட்டாத கனிக்கு நான் ஆசைப்பட மாட்டேன்னு அர்த்தம். அதுபோல் எட்டாத கனிக்கு நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்கன்னா அது பலிக்குமா? பலிக்காது. ஒருத்தர் என்ன பண்ணார், எலெக்ஷன்லாம் முடிஞ்சு ஓட் போலிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு 2-3 நாளைக்கு முன்னாடி கன்னியாகுமரியில் வந்து ஒருத்தர் தியானம் பண்ணார் 3 நாள். என்ன பண்ணியிருப்பார்? இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை பற்றி தான் பிரார்த்தனை பண்ணியிருப்பார், தியானம் பண்ணியிருப்பார். உரமாக தன் கணவனுடைய சமாதியில் போய் உட்காந்து தியானம் பண்ணுறாங்க. என்ன, எப்போ இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டு அறிவிக்கிறதுக்கு 2-3 நாளைக்கு முன்னாடி, அன்றைக்கி முதல் நாளோ இல்லை அன்னைக்கு கூட இருக்கலாம். என்ன பண்ணியிருப்பாங்க? என் பையன் எம்பி ஆகணும், வெற்றி பெறணும், வெற்றி பெறணும் பிரார்த்தனை பண்ணுவாங்க. இது பகுத்தறிவான பிரார்த்தனையா? உதாரணத்துக்கு சொல்கிறேன், இது 2 அரசியல்வாதிகள் உதாரணம் சொன்னேன். மூணாவது, ஒரு பையன் படிச்சுட்டான் அல்லது ஒரு பொண்ணு படிச்சிருச்சு, பரீட்சை எழுதிட்டு வந்துருச்சு, முடிச்சாச்சு, இன்னும் 2 நாளில் ரிசல்ட் வரப்போகுதுன்னு பேப்பரில் போட்டான், நாளை +2 முடிவுகள் வெளியாகணும்னு. உடனே உட்காந்து போய் பிரார்த்தனை பண்ணி நான் பாஸ் ஆகணும், நான் பாஸ் ஆகணும், அல்லது ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும், 90 எடுக்கணும், 90 எடுக்கணும், 90 எடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணால் பலிக்குமா? அது பகுத்தறிவான பிரார்த்தனையா? நடக்காதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது பகுத்தறிவுக்கு உட்பட்ட பிரார்த்தனை அல்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது ப்ராக்டிக்கலாக இருக்கணும் அந்த பிரார்த்தனை. அப்போ தான் அந்த சூப்பர் கான்சியஸ் மைண்ட் அதை ஒத்துக்கும். இப்போ எனக்கு ஒரு கேஸ் வரணும், இன்றைக்கி எனக்கு காசே இல்லை, ஒரு பெயில் வந்தால் அல்லது ஒரு செஷன்ஸ் கேஸ் வந்தால் அல்லது ஒரு சிவில் கேஸ் வந்தால் ஒரு 10,000 20,000 ஃபீஸ் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், அப்படின்னு நான் வேண்டுறேன் அப்படின்னா அதுக்கு என்னென்ன செய்யணும்? இந்த சூப்பர் கான்சியஸு எனக்கு 10,000 20,000 கிடைக்கணும்னா எவனோ ஒருத்தனுக்கு பிரச்சனை வரணும், சொத்துலையோ அல்லது அடிதடியிலையோ அல்லது போலீஸ்லையோ மாட்டணும். அதுக்கு அவன் கர்மா இடம் கொடுக்கணும். அப்படியே கொடுத்து ஒருத்தன் மாட்டிக்கிட்டாலும் எங்கேயோ ஒருத்தன் மாட்டினாலும் அவன் என்னுடைய தொடர்பு லிங்க் என்னுடைய வட்டத்துக்குள்ளே என் கான்டாக்ட் லிஸ்ட்டுக்குள்ளே இருக்கணும், ரிங்குக்குள்ளே இருக்கணும். எனக்கே தொடர்பு இல்லாமல் மதுரையில் இருக்கிற ஒருத்தன் உள்ளே இருக்கானா அவன் எனக்கு வருவானா? அங்கே எனக்காச்சும் கான்டாக்ட் இருக்கணும். அதை பிடிச்சி வேலை செய்யணும் இந்த சூப்பர் கான்சியஸ் மைண்டு. அப்போ ஒரு கர்மா எத்தனை பேரோட கர்மாவில் அதை மாற்றி அமைக்கணும். மாற்றி அமைச்சு தான் அவ்வளோ சிக்கல்களை தாண்டி தான் எனக்கு இந்த கேஸ் வரும். இப்படி ப்ராக்டிக்கலாக சூப்பர் கான்சியஸ் மைண்டுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது ஒரு பிரார்த்தனை நிறைவேற்றி வைக்கிறதுல. இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும், அந்த அம்மாவோ அந்த ஐயாவோ விவேகானந்தர் பாறைக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்போ போயிருக்கணும்? போலிங்க்கு முன்னாடி போயிருக்கணும். போலிங்க்கு முன்னாடி போய் உட்காந்து எனக்கு இந்த எலெக்ஷனில் இத்தனை சீட்டு வரணும், நான் இவ்வளோ ஜெயிக்கணும், அதுக்கேற்ற மாதிரி மக்கள் மனசை மாற்றி என் பக்கம் திருப்பு என் பக்கம் திருப்புன்னு சொன்னால் அந்த சூப்பர் கான்சியஸ் மைண்டு ஏதோ செய்யும். ஏன்னா ப்ராக்டிக்கலாக அதுக்கு முடியும். அல்லது இவனுக்கு வேண்டான்னா வேண்டான்ட்டு போயிடும். அது அதோட சூப்பர் கான்சியஸோட இஷ்டம். ஆனால் அதுக்கிட்ட நம்ம பிரார்த்தனையை வைக்கிறோம்னா அதுக்கு அது செய்யக்கூடிய ப்ராக்டிக்காலிட்டி இருக்கணும். அதான் பகுத்தறிவு. எல்லாம் போலிங் முடிஞ்சு போச்சு, யார் யாருன்னு போட்டு ஓட்டை போட்டு முடிச்சாச்சு. இப்போ போய் நான் என்ன தியானம் பண்ணாலும் என்ன பிரார்த்தனை பண்ணாலும் என்ன மொட்டை போடுறேன்னு வேண்டிக்கிட்டாலும் அங்க பிரதட்சணம் பண்ணிக்கிட்டாலும் அந்த பொட்டியில் இருக்கிற அந்த பதிவு பண்ண ரெக்கார்டு மாறுமா? மாற்றுறதுக்கு சூப்பர் கான்சியஸுக்கு அனுமதி உண்டா? மந்திரத்தில் மாங்காய் காய்க்காதுன்னு இதைத்தான் சித்தர்கள் சொன்னாங்க. எந்த ஒரு அமானுஷ்யமும் அற்புதங்களும் பிசிக்கல் லா ஆஃப் பிசிக்ஸ் பௌதீக விதிகளுக்கு உட்பட்டுத்தான் நடக்குமே ஒழிய எந்த பிரார்த்தனையும் பௌதீக விதிகளுக்கு அப்பாற்பட்டு நடக்காது. மந்திரத்தில் மாங்காய் காய்க்காது என்று சித்தர்கள் சொன்னாங்க. அப்படின்னா மாங்காய் அரவழைக்கிறானே அப்படின்னு சொன்னான். இல்லாத மாங்காயை புதுசாக உண்டாக்கி இல்லை, தோலும் இதுவுமா அது அப்படியே ஒரு பொட்டானிக்கல் மாங்காயை உருவாக்குறது இல்லை, வேறு ஒரு இடத்துல இருக்கிற மாங்காயை டிரான்ஸ்போர்ட் பண்ணுது இங்கே நம்ம கண்ணுக்கு தெரியாமல் ஒரு சக்தி, அவ்வளோதான். அது முடியும். அதே போல தான் அல்லது இருக்க ஒரு மாங்காய் இருக்கிற மாதிரி எல்லார் கண்ணுக்கும் ஒரு மாய தோற்றம் ஏற்படும், அவ்வளோதான். அந்த மாங்காயை நம்ம கடித்து சாப்பிட்டோம்னா அது எங்கிருந்தோ வேற எங்கிருந்தோ தெரிவிக்கப்பட்டது, மறைஞ்சிருச்சுன்னா அது தோற்றம். இப்படித்தான் அற்புதங்கள், மாயங்கள், மந்திரஜாலங்கள், சித்துக்கள் செய்ய முடியும் ஒழிய பௌதிக விதிக்கு அப்பாற்பட்டு செய்ய முடியாது என்பதால் பிரார்த்தனைகள் உங்களுடைய பௌதிக விதிகளுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். நான் பரீட்சையில் பாஸ் பண்ணணும்னா பொண்ணு என்ன பண்ணணும்? எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணணும்? ப்ரே பண்ணணும். நான் என்ன கொஸ்டினை குறிக்க போகிறாங்களோ, கொஸ்டினில் என்னென்ன கொஸ்டின் பேப்பர் வருதோ அந்த கொஸ்டின் பேப்பரில் உள்ள கொஷின்ஸ்லாம் என்னை அறியாமல் நான் தேடி தேடி படிக்கணும், அதுக்கு எனக்கு வழிகாட்டு அப்படின்னு வேண்டணும். அல்லது எழுதிட்டு வந்தாச்சு, திருத்துறவன் மனசில் பூந்து கொஞ்சம் 10 மார்க் போடலாம்னு நினைக்கிறேன், ஒரு 15 மார்க்காக போடணும்னு செஞ்சு செய்யி அப்படின்னா உண்டு. அது இப்போ கிடையாது, எல்லாம் அப்ஜெக்டிவ் டைப்பு, கம்ப்யூட்டர் மாதிரி திருத்திக்கிட்டே போகும். எங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்ஏ டைப்பு, ஒரு எஸ்ஏக்கு 20 மார்க்குன்னா திருத்தும் போது என்ன சொல்லுவாங்க சூப்பர்வைசரு திருத்துற ஹாலில் திருத்துற டீச்சர்ஸ்ட்டை, சார் 20 மார்க் இந்த கொஸ்டின் எஸ்ஏ, என்ன தான் ஸ்டூடெண்ட் எழுதியிருந்தாலும் 15க்கு மேலே போடாதீங்க, அவ்வளோதான் லிமிட்டு, 15க்குள்ளேயே போடுங்கன்னு அவங்க ஒரு லிமிட்டை வச்சுருவாங்க. அந்த 20 20ன்னு போட்டுன்னு சொல்ல மாட்டாங்க. மால்கம் ஆதிசேஷா தான் நல்லா இருந்தால் 20யும் போடியான்னார். இப்போ இன்றைக்கி வந்து அந்த மாதிரி இன்றைக்கி பாருங்கள், நீட் தேர்வில் 720 மார்க் 8 பேர் வாங்கியிருக்காங்க. முழுசுக்கு முழுசு ஹேண்ட் சென்ட்டாக மடிச்சிருக்காங்க 8 பேர் மாணவர்கள். அதை பற்றி இன்னொரு வீடியோ போடுறேன். ஆனால் பாருங்கள், அவங்களுடைய பேர் எடுபடலை. அதனால் உங்களுடைய பிரார்த்தனை இப்போ என்ன பண்ணும், அதே மாதிரி இந்த அம்மா என்ன பண்ணும், தான் கணவருடைய இதில் போய் உட்காந்துக்கிட்டு சமாதியில் உட்காந்துக்கிட்டு என் புள்ள ஜெயிக்கும், என் புள்ள வெற்றி பெறணும் வெற்றி பெறணும், எங்கே முடிஞ்சு போச்சு, ஓட்டெல்லாம் போட்டாச்சு, என்ன ஏற்கனவே முடிவு பண்ணது வெளி வரப்போகுது. அந்த வெளி வர்றதை மாற்றுறதுக்கு எந்த சூப்பர் கான்சியஸ் மைண்டுக்கும் எந்த இறைவனுக்கும் சக்தி கிடையாது. இவங்க எலெக்ஷனில் நாமினேஷன் தாக்கல் பண்ணிவிட்டு அந்த புருஷன் இதிலே ஜமாதில் போய் தியானம் பண்ணி மக்கள் மனதை மாற்றி மனசுக்குள்ளே பூந்து என் பையனுக்கு ஓட்டு போட வை அப்படின்னு வேண்டுனா அது ப்ராக்டிக்கல். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வேணா 67 வயசில் நான் ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆகணும் இல்லை டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ஆகணும் வேண்டுற மாதிரி தான். அதனால் உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவுமே பகுத்தறிவுக்குட்பட்டதாக இருக்க வேண்டும். பகுத்தறிவு என்றால் சொன்னால் பௌதிக விதிகளுக்கும் பயாலாஜிக்கல் விதிகளுக்கும் பொருந்தி, இந்த பூலோக விதிகளுக்கு பொருந்தி வருவதாக இருந்தால் மட்டுமே உங்கள் பிரார்த்தனை பலிக்கும் என்று சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்க. நன்றி நன்றி நேயர்களே. 13 நிமிஷம் தான் இருக்குது.